நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. எமது நிகழ்ச்சியினூடாக நாம் வரலாற்றினூடாக இடம்பெற்ற முக்கிய தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். அந்த அடிப்படையில் எமது வீடியோக்களில் வரும் தகவல்களை நாம் உறுதிப்படுத்தியதன் பின்னரே உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம் என்பதை மீண்டும் இந்த இடத்தில் அறிய தருகின்றோம். ஃபிர்ஓன் பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஃபிர்ஓன் என்பவன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில், அதாவது மோசஸ் என்று கிறிஸ்தவர்களாலும் யூதர்களாலும் அழைக்கப்படுகின்ற இறைத்தூதரின் காலத்தில் வாழ்ந்த ஓர் அரசனாக கருதப்படுகின்றார். ஃபிர்அவுனை பொதுவாக வரலாற்று ஆசிரியர்கள் பார்வோ என்று அழைக்கிறார்கள். இஸ்லாத்தின் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபர்களில் ஒருவராக ஃபிர்அவுன் கருதப்படுகின்றார். குறிப்பாக இறைவனின் தூதராக கருதப்படும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லது கிறிஸ்தவ மற்றும் யூத மதத்தவர்களால் மோசஸ் என்று அழைக்கப்படுகின்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த ஓர் கொடுங்கோல் அரசனாக இவன் கருதப்படுகின்றான். இவனை அல் குர்ஆன் ஃபிர்அவுன் என்று அழைக்கிறது. நவீன வரலாற்று ஆசிரியர்கள் ஃபிர்அவுனை இரண்டாம் ரமேசஸ் என்று அழைக்கிறார்கள். அதாவது ஃபாரோ ரமேசஸ் II என்று அழைக்கிறார்கள். ஃபிர்அவுன் பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் ஆராய்கின்றோம். 1881ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட மிக முக்கியமான சடலங்களில் ஒன்றாக ஃபிர்அவுனின் சடலத்தை குறிப்பிட முடியும். அதாவது இரண்டாவது ரமேசஸின் சடலம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சடலமாக கருதப்படுகிறது. அல் குர்ஆனில் கூறப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் வாழ்ந்த ஃபிர்அவுனின் சடலமாக இந்த சடலம் கருதப்படுகிறது. இந்த சடலமானது எகிப்தின் வரலாற்றில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த மம்மிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஃபிர்அவுனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டு 100 ஆண்டுகளுக்கு பின்னர் ஃபிர்அவுனின் சடலத்தின் மேல் பகுதி ஃபங்கஸ் தாக்கத்தினால் பாதிப்பை எதிர்நோக்கியிருந்தது. இந்த சடலத்தில் ஏற்பட்ட தொற்றை நீக்குவதற்காக ஃபிர்அவுனின் சடலத்தில் ஏற்பட்ட தொற்றை, அதாவது ஒரு வகை ஃபங்கஸ் தொற்றை நீக்குவதற்காக அதனை பாதுகாக்கும் நோக்கில் பிரான்சுக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. அன்றைய காலத்தில், அதாவது 1976ஆம் ஆண்டில் எகிப்தின் ஜனாதிபதியாக அன்வர் சாதாத் அவர்கள் கடமையாற்றினார்கள். அன்வர் சாதாத் அவர்களின் கோரிக்கைக்கு அமைய ஃபிர்அவுனின் சடலம் 1976ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதற்கமைய இரண்டாவது ரமேசஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஃபிர்அவுனின் உடலை எகிப்திலிருந்து பிரான்சுக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை அந்த காலத்தில் ஏற்பட்டது. இதனால் பிரான்சின் சட்டத்திற்கு அமைய இரண்டாவது ரமேசஸ் என்று அழைக்கப்பட்ட ஃபிர்அவுனுக்கு பாஸ்போர்ட்டை அல்லது கடவுச்சீட்டை தயாரிக்க வேண்டிய நிலை எகிப்து அரசாங்கம் தள்ளப்பட்டது. இதற்கமைய 3000 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த இரண்டாம் ரமேசஸுக்கு எகிப்தில் கடவுச்சீட்டு ஒன்று தயாரிக்கப்பட்டு எகிப்திலிருந்து பிரான்சுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதே காலப்பகுதியில் ஃபிர்அவுனின் உடலை ஆய்வு செய்வதற்கான பொறுப்பு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த மருத்துவ நிபுணரான மாரிஸ் புகைல் என்ற விஞ்ஞானிக்கு வழங்கப்பட்டது. வைத்திய நிபுணர் மாரிஸ் புக்கைல் அவர்களின் தலைமையிலான குழுவினர் ஃபிரௌனின் உடலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் பற்றி ஆராய்ந்தார்கள். இதற்கு முன்னரும் மாரிஸ் புக்கைல் அவர்கள் எகிப்திலிருந்து கிடைத்த பல்வேறு மம்மிகளை ஆராய்ந்தார்கள். மாரிஸ் புக்கைல் அவர்கள் எகிப்து நாட்டின் அன்றைய ஜனாதிபதியாக இருந்த அன்வர் சாதாத் அவர்களின் வைத்திய ஆலோசகராகவும் சவுதி அரேபியாவின் அன்றைய மன்னராக இருந்த ஃபைசல் அவர்களின் அரச குடும்ப வைத்தியராகவும் இருந்தார்கள். ஃபிரௌனின் சம்பவங்கள் பற்றி டாக்டர் மாரிஸ் புக்கைல் அவர்கள் ஏற்கனவே அல் குர்ஆனின் மூலம் கற்றிருந்தார்கள். ஏனைய மம்மிக்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஃபிரௌனின் உடல் மிகவும் பாதுகாப்பானதாகவே இருந்தது. அந்த சடலத்தில் சிறிய அளவிலான சேதங்களும் ஏற்பட்டிருக்கவில்லை. இதற்கான காரணத்தை ஆராய்கின்ற பொழுது ஃபிரௌனின் உடலில் ஆக கூடுதலான உப்பு காணப்பட்டது. ஏனைய மம்மிக்களை விட ஆக கூடுதலான உப்பு ஃபிரௌனின் உடலில் காணப்பட்டமை இதற்கான காரணமாகும். இஸ்லாத்தின் வரலாற்றின் அடிப்படையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலை பிளந்து தப்பிச் சென்ற போது அவர்களை துரத்தி வந்த ஃபிர்அவுனும் அவனது கூட்டத்தாரும் கடலில் அடித்துக் கொல்லப்பட்டார்கள். இதனால் ஃபிர்அவுன் கடலில் மூழ்கி இறந்ததாக அல் குர்ஆன் கூறுகிறது. இதற்கமைய அல் குர்ஆன் பின்வருமாறு கூறுகிறது: எனினும் உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக இன்றைய தினம் நாம் உம் உடலை பாதுகாப்போம். நிச்சயமாக மக்களில் பெரும்பாலானோர் நம் அத்தாட்சிகள் பற்றி அலட்சியமாகவே இருக்கிறார்கள் என்று புனித அல் குர்ஆனின் 10வது அத்தியாயம் 92வது வசனம் கூறுகிறது. இதற்கமைய ஃபிர்அவுன் கடலில் மூழ்கடித்துக் கொல்லப்பட்டமையினால் அவனது உடலில் ஆக கூடுதலான உப்புச்சரிவு காணப்பட்டமை அவனது உடல் பாதுகாக்கப்பட்டமைக்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதன் மூலம் டாக்டர் மாரிஸ் புகைல் அவர்கள் அல் குர்ஆன் எந்தளவு தூரம் விஞ்ஞான ரீதியாக கருத்துக்களை உறுதிப்படுத்தியிருக்கிறது என்பதை வரலாற்று ரீதியாக நிரூபித்திருக்கின்றமை வரலாற்று ரீதியான உண்மையாகும். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற மற்றொரு தகவலை பெற்றுக்கொள்வதற்காக எங்களோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். எமது பக்கத்தை ஏனையவர்களோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.